ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மும்பையில் ஒரு குட்டி தமிழ்நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொன்னால் தாராவி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் பம்பையில் ரொம்ப வருஷமாக இருக்கிறேன். பட் தாராவியில் வந்து பொங்கல் விழா ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. ஸோ அதனால் இந்த வருஷம் நான் எப்படியாவது அந்த பொங்கல் விழாவை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி காலையில் பைக் எடுத்துகிட்டு தாராவிக்கு நான் கிளம்பி போனேன். அங்கே போய் பார்த்தோன்னு ஆச்சரியப்பட்டுட்டு நான் வந்து இருக்கிறது தமிழ்நாடா இல்லை மகாராஷ்டிராவா அப்படிங்கிற ஒரு அளவுக்கு எனக்கு வந்துட்டு அங்கே ஒரு சர்ப்ரைஸ் கிடச்சிது. நீங்களே பார்த்து அந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கிறீங்க. இவ்வளவு மக்கள் வந்து ஒன்று கூடி ரோட்டில் கிட்டத்தட்ட 1000 2000ன்னு சொல்ல முடியாதுங்க, அதுக்கு மேலே மக்கள் ஒரு ரோட்டை வந்து மொத்தமாட்டே போலீஸ்காரங்க வந்து அடைச்சி கொடுத்து உள்ள அந்த தாராவி 90 ஃபீட் ரோடு அப்படின்னு சொன்னாலே அந்த 90 ஃபீட் ரோடு ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் மக்கள் பொங்கல் பானையோடு இருந்ததை நான் பார்க்கும்போது எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. உண்மையிலே இது வந்து ஒரு குட்டி தமிழ்நாடு தான் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. பாருங்கள், தமிழ் ஸ்கூலு எல்லா மக்கள் அங்கே பாருங்கள், போர்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் அப்படின்னு அமக்களப்படுத்திட்டாங்க. நம்ம மக்கள் எங்கே வாழ்ந்தாலும் ஒரு கெத்தாக வாழுவாங்க அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த நான் வச்சிருக்க தலைப்புக்கும் இது பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள்.
ஆதி திராவிட சமாஜ சேவா சங்க முன்னாள் தலைவர் அசோக்குமார் அவர்களையும் பட்டன் தேவர் அவர்களையும் பொதுநல சேவகர் முன்னாள் பாஜக ஜில்லா மாமந்திரி எஸ் ஏ சுந்தர்ஜி அவர்களையும் வருக வருக என வரவேற்று என்னோட சிற்றுரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீ ஜூம் பண்ணிவிட்ட, அதான் பிரச்சனை.